உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்குரிய உரிமை மக்களுக்கு உள்ளது என்ற போதிலும் அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூர்வதற்கானது அல்ல என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையிலேயே தமிழரசு கட்சி வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கவில்லை. அரசாங்கத்தை விமர்சிப்பதற்கு புதிய ஆயுதங்களை எதிரணிகள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் உங்கள் மீது முன்வைத்த விமர்சன கணைகளையே எம்மை நோக்கி மீள செலுத்த வேண்டாம். புதிய ஆயுதம் என்பது எம்மை விட சிறந்த திட்டங்கள் அவசியம் என்பதாகும். தேசிய சமத்துவத்துக்காக நாம் முழு அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். நினைவேந்தல் நடத்துவதற்கு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் இடமளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதமும் அவ்வாறேதான். உயிரிழந்தவர்களை நினைவு கூர்வதற்குரிய உரிமை மக்களுக்கு உள்ளது. அந்த உரிமை என்பது விடுதலை புலிகளை நினைவு கூர்வதற்கானது அல்ல. எமது அரசாங்கம் ஆட்சியில் இருந்தாலும் பொது இடங்களில் ஜேவிபி மாவீரர்களுக்கு நினைவிடம் அமைக்கவில்லை. அவர்களுக்கான நினைவு தூபி எம் மனங்களில் இருந்தால் போதுமென தெரிவித்துள்ளார்.